இன்றைய மன்னா. வேதவாக்கியங்களையும் கிறிஸ்துவுக்கான இருதயத்தையும் கொண்டிருத்தல். வேத வசனங்கள். யோவான் 5:39. வேதவாக்கியங்களை நீங்கள் ஆராய்கிறீர்கள், ஏனெனில் அவற்றில் நித்திய ஜீவன் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், இவையே என்னை குறித்துச் சாட்சி கொடுக்கின்றன. வசனம் 40. ஆயினும் நீங்கள் ஜீவனை பெறும்படி என்னிடம் வர சித்தமாயில்லை. ஊழியத்தின் வார்த்தைகள். எருசலேமில் உள்ள மதவாதிகள் யாரும் சாஸ்திரிகளுடன் பெத்லகேமுக்குச் செல்லவில்லை. இது மிகவும் விசித்திரமானது. நீங்கள் அந்த ஆசாரியர்களில் ஒருவராக இருந்திருந்தால், இயேசு உண்மையில் பெத்லகேமில் பிறந்தாரா என்று பார்க்க ஞானிகளுடன் சென்றிருக்க மாட்டீர்களா? நான் அங்கு இருந்திருந்தால், கிறிஸ்து உண்மையில் பிறந்தாரா இல்லையா என்பதை நானே கண்டுபிடிக்கச் சென்றிருப்பேன். ஆனால் அவர்களில் யாரும் செல்லவில்லை. அவர்களுக்கு அறிவு இருந்தது, மேசியா பெத்லகேமில் பிறப்பார் என்று அவர்களால் மக்களிடம் சொல்ல முடியும். ஆனாலும் அவர்களில் யாரும் தாங்களாகவே செல்லவில்லை. அவர்கள் வேதத்தை பற்றிய அறிவுக்காக இருந்தாலும், அவர்கள் மேசியாவின் ஜீவிக்கும் நபருக்காக இல்லை. இன்றைய நிலைமை எப்படி இருக்கிறது? பலர் மிகவும் வேதபூர்வமானவர்கள், ஆனாலும் அவர்கள் வேதவாக்கியத்திற்கு மட்டுமே அக்கறை செலுத்துகிறார்கள், ஜீவிக்கும் கிறிஸ்துவை பற்றி அல்ல. யூத மதவாதிகள் கிறிஸ்துவைப் பற்றி அக்கறை கொண்டிருந்திருந்தால், அவர்கள் பெத்லகேமுக்குச் சென்றிருப்பார்கள். அது பண்டைய பயண முறையால் கூட எருசலேமிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. பெத்லகேம் வெகு தொலைவில் இல்லாவிட்டாலும், வேதபாரகர்கள், மூப்பர்கள், ஆசாரியர்கள் யாரும் செல்லும்படி தொந்தரவடையவில்லை. ஜீவிக்கும் கிறிஸ்துவுக்கான இருதயம் இல்லாமல் நீங்கள் வேதத்தை பற்றிய அறிவை கொண்டிருக்க முடியும் என்பதை இது நிரூபிக்கிறது. தரிசனத்தை பெறுவதென்பது ஒரு காரியம், வேதத்தை பற்றிய அறிவை கொண்டிருப்பது வேறொரு காரியம், ஜீவிக்கும் கிறிஸ்துவுக்கான இருதயத்தை கொண்டிருப்பதென்பது இன்னும் மற்றொரு காரியம். நாம் அனைவரும், கர்த்தாவே, உமக்கான ஒரு இருதயத்தை தாரும். நான் தரிசனத்தை பார்க்க விரும்புகிறேன், மேலும் வேதத்தை அறிய விரும்புகிறேன். ஆனால் இன்னும் அதிகமாக, உம்மை தேடும் ஒரு இருதயத்தை கொண்டிருக்க நான் விரும்புகிறேன் என்று ஜெபிக்க வேண்டும். ஆமென். இன்றைய செய்தியின் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்தது என்றால், மேலும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.